Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல்லாம் எந்த படத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹித் ஷெட்டி அவர்களின் இயக்கத்தில் அஜய் தேவ்கன், டைகர் ஷெராஃப், அக்ஷய்குமார், ரன்வீர் சிங், தீபிகா படுகோன், கரீனா கபூர் மற்றும் அர்ஜுன் கபூர், அமிதாப் பச்சன், அபிஷேக் பச்சன், ரித்திக் ரோஷன், இந்த மாதிரி நம்ம லிஸ்ட் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஏன்னா இவங்கெல்லாம் அடுத்தடுத்த பார்ட்டில் வருவாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து கலவையாக கலக்கி நடித்த படம் தான் சிங்கம் அகைன் அப்படின்ற ஒரு படம் தான். சிங்க மகன் இல்லை, சிங்கம் அகைன். இந்த படத்தை பார்க்கும்போது என் பாக்கெட்டையும் நான் கொஞ்சம் பார்த்துக்கிட்டேன். ஏன்னா பரவாயில்லடா, ஒரு 10 படத்தை பார்த்தா, ஒரு 10 பாலிவுட் படத்தை பார்த்தா நம்மளுக்கு எவ்வளோ காசு வந்து செலவாகுமோ அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இவன் ஒரே படத்தில் கொடுத்துட்டானுங்கல்ல. ஏன்னா 10 ஹீரோக்கள் சேர்ந்து நடிச்சு நம்ம செலவை குறைச்சிட்டானுங்க அப்படின்னு சந்தோஷமா உள்ள போய் உட்காந்தேன். அதுக்கப்புறம் சந்தோஷப்பட்டனா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோட இறுதியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதையை பற்றி சொல்கிறேன். இந்த படத்தோட கதை ராமாயணத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம். என்னப்பா பீரியட் படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை இல்லைங்க, பீரியடையும் கரண்டையும் சேர்த்து கலவையாக எடுத்த படம் தான் இந்த சிங்கமகன் அப்படின்றது. ஏன்னா சிங்கமகனோட கதை என்ன, ராமாயண கதை தான். ராமாயணத்தில் சீதா அவர்களை ராவணன் அவர்கள் கடத்தி கொண்டு போய் இலங்கையில வச்சுக்கிட்டார் இல்லைங்களா. அதுக்கப்புறமா ராமர் எப்படி போய் இலங்கையில போய் அனுமாரோட உதவியோட எப்படி சீதா அவர்களை மீட்டு கொண்டு வந்தார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ராமாயண கதையை கேள்விப்பட்டிருப்போம். இவ்வளோ தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இதை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம் தான். அதாவது இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரியவன்சி அப்படின்ற மாதிரி இந்த காப் யூனிவர்ஸ்னு சொல்லி ரோஹித் ஷெட்டி அவர்கள் அவரோட ஃபிலிமோகிராஃபியில் நிறைய காப் ஸ்டோரி எடுத்திருப்பாரு. அதில் இந்த சூரியவன்சி, அதுக்கப்புறம் சிங்கம், அதுக்கப்புறம் சிம்பா, இந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த சூரியவன்சி தான் கடைசியாக இவரோட டைரக்ஷனில் வந்த படம். அந்த சூரியவன்சியில் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, தீவிரவாதிகளை ஒழித்து கட்டுறேன்னு சொல்லி கிளைமேக்ஸில் சூரியவன்சி மட்டும் கிடையாது, கூடவே சிம்பா, அதுக்கப்புறம் நம்ம சிங்கம் எல்லாருமே சேர்ந்து ஒரு தீவிரவாத கும்பலை அழிப்பாங்க. அந்த தீவிரவாத கும்பல் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிங்கமகன் படத்தோட வில்லனான அர்ஜுன் கபூர் அவர்களோட அண்ணனுங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு அப்பா ஒருத்தர் இருப்பார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் ஜாக்கி ஷெராஃப். ஸோ எங்கள் அண்ணனுங்களையாடா நீ கொன்ன அப்படின்னு சொல்லி பழி வாங்குறதுக்காக சிங்கமகனில் வந்தவர் தான் வில்லனாக அர்ஜுன் கபூர் அவர்கள். அதாவது சூரியவன்சியில என் அண்ணன் தம்பிங்கெல்லாம் கொன்னுட்டீங்க, நான் தான் கடைசி பேரன், உங்க எல்லாரையும் நான் பழி வாங்குறேன் பாரு அப்படின்னு சொல்லி நம்ம சிங்கத்தோட மனைவியான கரீனா கபூரை தூக்கின்னு போய் கடத்தின்னு போய் இலங்கையில வச்சிடுறாரு. வச்சுட்டு ஒரு கோரிக்கை ஒன்று விடுறாரு. என்னன்னா, ஒழுங்கா என் அண்ணன் தம்பியில கொண்டாம்பாரு இந்த சிம்பா, அதுக்கப்புறம் சூரியவன்சி, அப்புறம் சிங்கம், நீயும் எல்லாருமே சேர்ந்து இலங்கையில வந்து என் முன்னாடி மண்டி போடுங்க, அப்பதான் உன் மனைவியை நான் விடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சோன்னே என்ன பண்றாரு சிங்கம், ஐயோ இப்படி நடந்துருச்சே, இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லி இவனுங்க எல்லாரையும் திரட்டுறாரு. டேய் அக்ஷய்குமார் கிளம்பி வாடா ஃபிளைட்டை பிடிச்சி, டேய் டைகரு நீயும் கொஞ்சம் வா, எங்கப்பா அந்த சிம்பா, இவனெல்லாம் பார்த்தா போலீஸ்னே நம்ப மாட்டாங்க, ஆனால் போலீஸ்ல எப்படி வேலை கொடுத்தாங்கன்னு தெரியல, எல்லாரும் கிளம்பி வாங்க, இலங்கைக்கு நம்ம ஒன்னா ஒரே கப்பலில் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி கிளம்பி போய் பொண்டாட்டியை மீட்டாங்களா இல்லையா, அதாவது பொண்டாட்டி அவரோட பொண்டாட்டியை மீட்டாங்களா இல்லையா அப்படின்றத அந்த படத்தோட கதை. கதை பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இல்லை, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி ஓகே, இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் மற்றும் நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்ஸை பற்றி பேசுகிறோமா? பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல மாஸ் மசாலா படம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பாருங்க, தப்பு இல்லை. ஏன்னா எந்த லாஜிக்கும் இருக்காது, எனக்கு லாஜிக்கே தேவையில்லை. மூளையை கட்டி வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நேராக போயிட்டு ஸ்க்ரீனுக்கு முன்னாடி என்ன தெரியுதோ பார்த்து நான் கைக்கு தட்டிட்டு வருவேன் அப்படின்ற ஒரு மனநிலையில் ஒரு படம் பார்க்கணுமா, இந்த படம் பாருங்க. அதுக்கப்புறம் எல்லாரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ், இந்த நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கம் இருக்க குறுக்கம் இருக்க நடந்துகிட்டே இருக்கிறாங்க. பின்னாடி பட்டாசு வெடிக்குது, பின்னாடி பாம்பு வெடிக்குது, எல்லாமே வெடிக்குது, நடந்துனே இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களே மாசுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, மாசான சீன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அந்த காலத்துலேயே நம்ம ரஜினி எம்ஜிஆர்லாம் பண்ணிட்டாங்க. சரி இருந்தாலும் ஓகே நடந்து தொலைங்கடா அப்படின்ற மாதிரி நம்மளும் பார்க்க தோணுது. விஷுவலி இந்த படம் வந்து நல்ல பெரிய ரொம்ப ஹை குவாலிட்டி கேமராஸ்லாம் வச்சு எடுத்துருவாங்க பொழுது, நல்ல டிஐலாம் பண்ணி படமும் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரகாசமாக தான் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் பார்க்கணும், ஒரு நல்ல ஆக்ஷன் படம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா இந்த படத்தை பார்க்கலாம். இதெல்லாம் இந்த படத்தோட பாசிட்டிவாக இருந்தாலுமே கூட இந்த படத்தில் ஏகப்பட்ட நெகட்டிவ்ஸும் இருக்குது. அது என்ன நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ஓவர் கிரிஞ்சான சீன்ஸ் ஏகப்பட்டது இருக்குதுங்க. அதுவும் அந்த தீபிகா படுகோன் வர சீன் எல்லாம் பயங்கர கிரிஞ்சு, டைகர் ஷெராஃப் வர சீன் எல்லாம் பயங்கர பயங்கர கிரிஞ்சு. அது என்ன கிரிஞ்சு, கிரிஞ்சுனா என்னன்னு கொஞ்சம் சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் திகட்டலாக இருக்கும். ஆனால் திகட்டுற அளவுக்கு தேங்காய் பிஸ்கட் கொடுக்குற மாதிரி ஒரு கதை ஒன்று இருக்கும் தெரியுங்களா? ஐயோ அப்படின்ற மாதிரி மூஞ்சி சுழிக்கிற அளவுக்கு இவங்க மாஸ்க் காட்டுறதெல்லாம் ஒரு சில சீன்லாம் என்னால் பிடிக்க, ஐயோ ஒன்றுமே பார்க்கவே முடியலன்னு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் ஒரு ரெண்டு பேர் போலீஸ்னு வரானுங்க. ஒன்று இந்த ரன்வீர் சிங்கும் டைகர் ஷெராஃபும் சுத்தமாக போலீஸ் மாதிரியே இல்லை. இவனுங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு முழுக்கட்டையாக இருக்கிறானுங்க. கொஞ்சமாச்சும் கம்பீரமாக இருக்கணும்ல. இதில் போலீஸ்னு பார்க்குற அளவுக்கு கொஞ்சம் பார்க்கறதுக்கு சுமாராக இருக்கிறது நம்ம அஜய் தேவன் அவர்கள் தான். அவர் வேணால் கொஞ்சம் கம்பீரமாக இருக்கிறாரு, கொஞ்சம் டஸ்கியாக இருப்பார். மற்ற யாருமே பார்த்தா போலீஸ் உணர்வே வரலங்க. எனக்கு தான் அப்படி இருக்குதா? இது மட்டும் இல்லாமல் அர்ஜுன் கபூர் அவர்களை வேண்டா வெறுப்பா வில்லனா போட்டுக்கிறானுங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வில்லத்தனம் அந்த அளவு மிரட்டலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வில்லத்தனம் மிரட்டலாம் பண்ணல, ஆனால் நடிப்பு நல்லா நடிச்சிக்கிறாரு. ஒரு சில இடத்துல வந்து எமோஷன்ஸ் காமிக்கிறதெல்லாம் அந்த ஃபேஸ் எமோஷன்ஸ்லாம் ரொம்ப நேச்சுரலாகவே வருது. அதை பார்க்கும்போது கொஞ்சம் ஓகே, இந்த பையன் நடிக்கிறான், ஆனால் வில்லனுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இல்லை சொல்கிறேன். இதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ராமாயணத்தோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு கம்பேர் பண்ணுறதுனால அந்த விறுவிறுப்பு கொஞ்சம் குறையுது. ஏன்னா ஒரு ஃபாஸ்ட்டாக இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஆக்ஷனாக கொண்டு போகும்போது டக்குன்னு பீரியடுக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு நம்ம ஆஞ்சநேயர் என்ன பண்ணாரு, ராமர் என்ன பண்ணார் அப்படின்ற மாதிரி ஒரு கதையை கொண்டு போயிட்டு ஒரு நான் ஃபிக்ஷனாக திருப்பி கொண்டு போய் பீரியடு ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போகிறாங்களா, அது கொஞ்சம் அந்த லேகிங் வந்து அந்த லேக் கொண்டு வரதுக்கு காரணம் இதுதான். ஸோ இது எல்லாத்தையும் அவங்க பார்த்து கொஞ்சம் இந்த கிரிஞ்சான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் குறைச்சி, இந்த படத்தில் இத்தனை ஹீரோக்கள் வந்தால் தான் அந்த படம் ஓடும் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு கண்டென்ட்டை உண்மையாகவே கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த பட்ஜெட்டுக்கு இந்த படத்தை எடுத்திருந்தாங்கன்னா இது ஒரு நல்ல படமாக அமைஞ்சிருக்கும். இப்போ ஒரு அளவு பார்க்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பல. இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 5க்கு 2.5.